திருப்புகழ் ஐநூத்தி எண்பத்தி ஆறு. பந்து ஆடி அம் கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல்மீதே பண்பு ஆர் சுரும்பு பண்பாடுகின்ற பங்கே ருகங்கொள் முகமீதே மந்தார மன்றல் சந்தாரம் ஒன்றி வன் பாதகம் செய் தனமீதே மண்டு ஆசை கொண்டு விண்டு ஆவி நெய்ந்து மங்காமல் உன் தன் அருள் தாராய். கந்தா அரந்தன் மைந்தா விளங்கு கன்று ஆ முகுந்தன் மருகோனே கன்றா விலங்கல் ஒன்று ஆறு கண்ட கண்டா அரம்பை மணவாளா செம் தாது அடர்ந்த கொந்தார் கடம்பு தின் தோள் நிரம்ப அணிவோனே தின் கோடரங்கள் எண்கோடு உறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே செங்கோடமர்ந்த பெருமாளே தின்கோடரங்கள் எண்கோடு உறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே மண்டு ஆசை கொண்டு விண்டு ஆவி நைந்து மங்காமல் உந்தன் அருள் தாராய். கந்த பெருமானே, சிவபெருமானின் மகனே, சிறந்து விளங்குபவரும் சினம் கொள்ளாதவருமான திருமாலின் மருமகனே, சினந்து மலை ஒன்றை வழி திறக்குமாறு செய்த வீரனே, தெய்வமங்கையான தேவசேனையின் கணவனே, செம்மையான தாது நிறைந்த மலர்கொத்துக்கள் நிறைய உள்ள கடப்ப மலர் மாலையை திண்மையான தோள்களில் நிரம்ப அணிபவனே, வன்மையான குரங்குகள் கரடியுடன் உறங்குகின்ற திருச்செங்கோட்டு மலை மீது வீற்றிருக்கும் பெருமாளே, விலைமகளிரின் மீது மிக்கு எழுகின்ற ஆசை கொண்டு உயிர் பிரிவதைப் போல் துன்பம் அடைந்து வருந்தி நான் தளர்ச்சி அடையாதிருக்க நின் அருளை தருவாயாக. ஆவி நெய்ந்து மங்காமல் உந்தன் அருள் தாராய். உன் அருள் தந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டியவாறு.